வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் பிறந்தாச்சு. ஆடி பிறந்தாலே ஆடி வெள்ளி எல்லாமே விசேஷம் தான். ஒரு சிலர் ஆடி வெள்ளியில் புடவெல்லாம் வச்சு படைப்பாங்க. இங்கே எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு ஒரு கோவில்லையும் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வாரம் அப்படி எடுத்துட்டு அழகாக வார வாரம் கூழ் ஊற்றுவாங்க. கோயிலுக்கு கேழ்வரகு அரிசி எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஒரு சிலர் மளிகை சாமான்லாம் கூட வாங்கி கொடுப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காசாக கொடுப்பாங்க. வசூல் பண்ணி பண்ணுவாங்க. ஒரு ஒரு கோவிலுக்கும் நல்லா கூழெல்லாம் ஊற்றிட்டு நைட்டில் சாமி ஊர்வலம்லாம் வருவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெள்ளியே வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு தானே செய்யணும். நான் குலதெய்வத்துக்கு போய் போன வாரத்துக்கு முன் வாரம் செஞ்சுட்டு வந்துட்டேங்க. ஏன்னா டைம் கிடைக்காதுன்றதுனால முன்னாடியே போய் அவங்களுக்கு செஞ்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குன்றதுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே எழுந்து ஆடி ஆடி ஃபஸ்ட்டு வெள்ளின்றதுனால காலையிலே எழுந்து சாமி அதாவது பிரம்ம முகூர்த்தத்துலேயே நான் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டே பொங்கல் வச்சு அம்மாவுக்கு போய் படைச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அங்காளம்மாவுக்கு தாங்க ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சேன். எனக்கு வந்து அங்காளம்மா வந்து இஷ்ட தெய்வம். முதல் முதல் அவங்க தான் ரொம்ப நான் கும்பிடுவேன். அதனால் ஃபஸ்ட்டு பொங்கல் அவங்களுக்கு வச்சு கோவிலில் போய்ட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வீட்லேயே பொங்கல் வச்சுட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்க இடம் எனக்கு அந்தளவுக்கு செட் ஆகாததுனால நான் வீட்லேயே வச்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். மற்ற கோவிலில் ஓரளவுக்கு வைக்க முடியும், இங்கேயும் வைக்கலாம். ஆனால் எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லைன்றதுனால நான் வீட்லேயே வச்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். இங்கே ஃப்ரீயாகவும் இருக்கும் நம்மளுக்கு வீட்டில். என்ன சொல்ல, நல்லா மனசார பொங்கலை வச்சு பொங்கல் வச்சு நல்லா பொங்கின பிறகு சாமிக்கிட்ட என்ன நம்ம வேண்டுதல் வேணாலும் வேணும்னா நடத்தி கொடுப்பாங்க. அந்த வேண்டுதல் நல்ல வேண்டுதலாக இருக்கணும். நல்லதை மட்டும் நினச்சி வேண்டணும். யாரையும் அழிஞ்சிடணும் கெட்டு போகணும்னு சொல்லி நினைக்காம நல்லதை மட்டும் நினச்சி வேண்டி நம்ம அந்த பொங்கலை வச்சுட்டு அம்மாவுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாச்சு. நான் அர்ச்சனை பண்ணுறப்ப எப்பயுமே பார்த்தீங்கன்னா வளையல், மாங்கல்யம் எல்லாமே, மஞ்சள், குங்குமம் எல்லாமே வச்சு தாங்க நான் அர்ச்சனை பண்ணுவேன். நீங்களாம் எப்படி பொங்கல் படைப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ பொங்கல் வந்து படைக்க சொல்ல எப்படி வைப்பீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட முதல் பொங்கல் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. காலையில் கோவிலில் ஜனம் தாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு வாரன்றதுனால நிறையவே ஜனம் வந்திருந்தாங்க. லேடிஸ் ஜென்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் பொங்கலும் வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் போக சொல்ல ஜனம் இருக்குமோ இருக்காதோ, காலியாக தான் இருக்கும், நம்ம காலையிலேயே போகிறோம் இல்லைங்களா அப்படின்னு நினச்சி தான் நான் போனேன். ஆனால் பார்த்தா ஜனம் நிறையவே இருந்தாங்க. எல்லாரும் பொங்கல் வச்சு அர்ச்சனை பண்ணாங்க. நானும் என்னோட முறைக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை எங்கள் அம்மாவுக்கு நான் போய் செஞ்சுட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்ததுங்க. நம்ம கரெக்டாக அர்ச்சனை பண்ண சொல்ல பெல்லும் அடித்தாங்க. நல்லா ரொம்ப ஒரே ஹாப்பியாக இருந்தது எனக்கு. அம்மாவை பாருங்கள், ஆக்சுவலாக வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் தெரியாமல் தாங்க சின்னதாக நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு எடுத்தேன். இந்த அம்மாவுக்கு தாங்க நான் மசானா கொல்ல மாசி மாதம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தாள் போடுறதெல்லாம் நான் செய்வேன். பால் குடம் எடுக்கிறதுலாம் கூட நான் செய்வேன். என்னோட முக்கியமான கடவுள் பார்த்தீங்கன்னா இவங்க தான். எதுனாலும் நான் இங்கே வந்து வேண்டாமல் எதுவுமே செய்ய மாட்டேன். எந்த விஷயம்னாலும் பசங்களுக்காகட்டும், வீட்டுக்காருக்காகட்டும், எங்களுக்காகட்டும், எதுனாலும் ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து ஒரு வேண்டுதலை வச்சுட்டு இவங்களால பார்த்துட்டு நான் போனால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். என்ன வேண்டுதலும் இங்கே என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் வந்து வேண்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். பக்கத்தில் யாருனாச்சும் இருந்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டில் வந்து மயான கொள்ளை செய்கிற அங்காளம்மா கோயில் கேட்டுட்டு நீங்கள் வந்துட்டு போங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே இந்த கோவில் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நானே குழந்தையிலேருந்து பார்க்குறேங்க. அவ்வளோ விசேஷமான கோவில். மயான கொள்ளை ரொம்ப வேறு லெவலில் பண்ணுவாங்க. நான் வீடியோலாம் கூட போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் போய் பாருங்கள். வர வருஷம் என்னோடய வேண்டுதல் பெரிய வேண்டுதலுங்க, முக்கியமான வேண்டுதல். கண்டிப்பாக அந்த அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ரொம்ப பெரிய வேண்டுதல் தான், கண்டிப்பாக வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சாமிக்கு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு பிரசாதம்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து சாமி அண்டை வச்சாச்சுங்க. Thank you.